வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். கோயம்புத்தூர் அவிநாசி சாலையில் உள்ள ஜிடி நாயுடு மேம்பாலத்தில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது என நமது நிலவன் டிவி செய்திகளில் தெரியப்படுத்தியிருந்தோம். ஒரு வார காலத்துக்குள் traffic signal, traffic police, speed brake என அருமையாக மக்களுக்கு உதவியாக அனைத்து செயல்பாடுகளும் செயல்படுத்தப்பட்டது குறித்து போக்குவரத்து அதிகாரிகள் மற்றும் மண்டல அளவிலான போக்குவரத்து அலுவலர்கள் பாதுகாப்பு விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தி முக்கிய பங்காற்றியதற்காக நிலவன் டிவி ஆசிரியர் மற்றும் மக்கள் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் செய்திகள் உடனுக்குடன் பார்ப்பதற்கு நமது நிலவன் டிவியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.